காளிங்கராயம்பாளையம் புதூர் ஸ்ரீ விநாயகா கைவினை தொழிலகத்திலிருந்து பேசுகின்றேன். ஏற்கனவே நாங்கள் அறிவித்தபடி இன்றைக்கு குழந்தைகளுக்கு விநாயகர் சிலை வழங்கும் விழா இனிதே துவங்க உள்ளது. எந்த விலையை வாங்காமல் குழந்தைகள் இந்த ஆன்மீகத்தையும் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் வளர்க்க வேண்டும் எண்ணத்தோடு அவர்கள் வீட்டிலேயே வைத்து விநாயகர் சிலையை வைத்து பூஜை செய்கின்ற வேண்டும் என்கிற அந்த ஆர்வத்தில் நாங்கள் இன்றைக்கு செய்தி இன்றைக்கு ஆரம்பிக்கின்றோம், இப்பொழுது கொடுக்க இருக்கின்றோம். அதுபோல எங்களுடைய விநாயகர் கைவினை தொழிலகத்தில் மூன்றடி முதல் பத்தடி வரை பலவித வண்ணங்களில் வடிவங்களில் விநாயகர் சிலைகள் விற்பனைக்கு தயாராக இருக்கிறது. நியாயமான கட்டணத்தில் கண்களை கவருகின்ற வகையில் மிக பிரம்மாண்டமான அமைப்புகளோடு நல்ல வர்ணங்கள் பூசி இயற்கை கட்டுப்பட்டு அரசுடைய சட்டத்திற்குட்பட்டு வாற்று கலரில் நாங்கள் வண்ணங்கள் பூசி இப்பொழுது விற்பனை செய்து கொண்டிருக்கின்றோம். ஒரு அடி, ரெண்டடி, மூன்றடி சிலைகள் கூட இப்பொழுது நாங்கள் விற்பனைக்கு வைத்திருக்கின்றோம். வாங்க விருப்பம் உள்ளவர்கள் அனைவரும் வந்து எங்களிடம் இந்த விநாயகர் சிலைகளை வாங்கி பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.